Welcome to all. நான் உங்கள் HARD WORK டிஎன்பிஎஸ்சிலேருந்து தினமும் previous year questions பார்த்துட்டு இருக்கோம்ப்பா. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இது வரைக்கும் கேட்டிருக்க பொதுத்தமிழ் கேள்விகள் பகுதி ஈல தான் நம்ம டெய்லி வந்து பார்த்துட்ருக்கோம். டாபிக் வைஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பதினேழாவது டாபிக் வந்து வந்திருக்கோம். இதில் நம்ம மூவாலூர் பற்றி பார்த்தாச்சு, முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் பற்றி பார்த்தாச்சு, வேலுநாச்சியாரும் முடிச்சாச்சு. சரிங்களா? அடுத்தது விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தோட பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மையும் நம்ம முடிச்சிட்டோம். அடுத்தது ராணி மங்கம்மாள் அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ராணி மங்கம்மாள் அவர்கள் பற்றி எங்கே கொடுத்துருப்பாங்கன்னா ஸ்கூல் புக்கு, அது ஓல்டு புக்கில் மட்டும்தான் ஒரே ஒரு டாப்பிக்கில் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம ராணி மங்கம்மாள் படிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் நம்ம ராணி மங்கம்மாள், அதுக்கப்புறம் நான் ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் சொல்கிறேன், அது நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பதினோரு கொஷின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? எனக்கு எனக்கு கொஞ்சம் த்ரோட் பெயின்ப்பா, வாய்ஸ் இப்படி தான் இருக்கும். சரி வாங்க நம்ம அந்த இது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து சொல்லிடுறேன். இதில் ஃபுல்லாகவே ராணி மங்கம்மாள் அவர்கள் பற்றி லைன்ஸ் தான் இருக்கும். உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் ராணி மங்கம்மாள். இப்போ தமிழகத்தில் விடு தமிழக விடுதலை போராட்ட தமிழகத்தின் பங்கு, இல்லை கல்வியில் சிறந்த பெண்கள் ஏதாவது டாபிக் போட்டு நான் ஒரு இதாக சொல்கிறேன் இல்லையா, முத்துலட்சுமி ரெட்டி, மூவாலூர் ராமாமிர்தம், தில்லையாடி வள்ளியம்மை, அஞ்சலை அம்மாள், அம்புஜத்தம்மாள், அப்படியே லைனை எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் கிடைக்கல, எங்களால் போயிட்டு வெளி சோர்ஸ் தோட முடியலன்னா இந்த சில பாயிண்ட் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் நம்ம ரெஃபர் பண்ணாலே ஏற்கனவே படிச்சதை வச்சு நம்ம ஆப்ஷன் போட்டுடலாம் கண்டிப்பாக. ஆனால் இதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் வந்து வரும். இந்த பத்து டாபிக் படிச்சோம்னா ஒன்று ரெண்டு கொஷின்ஸ் வந்து வரும். சரிங்களா? அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ எஃபோர்ட் போட்டு சொல்லிட்டு இருக்கேன். சரி வாங்க நம்ம பார்க்கலாம். பாருங்க, இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஆண்டு வந்த சொக்கநாத நாயக்கரோட மனைவி தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாள். ராணி மங்கம்மாள் அவர்கள் யாருடைய மனைவி அப்படின்னு கேட்பாங்க. அவர் யாரு? மதுரை ஆண்டு வந்த சொக்கநாதரோட மனைவி தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாள். சரிங்களா? இவரோட தளபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரச பையன். அவங்களோட தளபதி யாரு? நரச பையன். ஓகேங்களா? அவரோட மகன் யாரு? தளபதி பார்த்தாச்சு. தளபதி வந்து நரச பையன். சரிங்களா? அவரோட கணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவர் யார் பார்த்தோம்? சொக்கநாத நாயக்கரோட மனைவி தான் ராணி மங்கம்மாள்னு பார்த்தோம். அடுத்தது அவங்களோட மகன் யார் அப்படின்னா மூணுத்தையும் தெளிவாக படிச்சுக்கணும். தளபதி யார்? நரசியப்பன். கணவர் வந்து சொ சொக்கநாத நாயக்கர். மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன் தான் அவங்களோட மகன். சரிங்களா? இது மூணும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பாருங்க லைனு. அவங்க என்ன லைன் சொல்றாங்க அப்படின்னா, அரசாட்சியை அடக்கத்தோடும் தந்திரத்தோடும் நாம் நேசிக்க வேண்டும். முன்கோபம் அதன் விளைவும் அரசியலில் ஒருபோதும் நமக்கு வந்து வெற்றியை தராது. இப்போ நம்ம ஒரு அரசாட்சி வந்து நான் அரசனா இருக்கேன் அப்படின்னா நம்ம தந்திரத்தோடு இருக்கணும், முன்கோபம் எதுவுமே இருக்கக்கூடாது. முன்கோபம் இருந்துச்சுன்னா அது நமக்கு ஒருபோதும் வந்து வெற்றியை தராது. நம்ம பகைவரை எதிர்கொள்ள எப்போதும் ஆயுத நிலையில் இருப்பதோடு மிகுந்த பொறுமையுடன், பகைவரை எதிர்க்க போறோம்னா ஆயுதத்தோடு எப்பயும் இருக்கக்கூடாது, பொறுமையாக செயல்படணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்க? ராணி மங்கம்மாள். இந்த ஒரு லைன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நாட்டையாளும் பொறுப்புக்கு வந்துவிட்டால் அனைவரும் தம் குழந்தைகள் போல் எண்ணி அன்பு செலுத்த வேண்டும். சரிங்களா? நாட்டை நம்ம ஆள்றோம் அப்படின்னா எல்லாரும் என்னோட குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது என்ன லைன் சொல்றாங்க பாருங்க. நேர்மையை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை என்ற உணர்வோடு ஆட்சி செய்தவர் தான் யார் அப்படின்னா அவங்க பையன். அவங்க பையன் என்ன சொல்றாங்கன்னா, நேர்மையை காட்டிலும் உயர்ந்தது வந்து எதுவுமே இல்லை, உயர்ந்த தெய்வம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க பையன் வந்து ஆட்சி செய்யறாங்க. யாரு? அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன் தான் அவங்க பையன் பேரு. ஓகேங்களா? அடுத்தது ராணி மங்கம்மாள் லைன் பாருங்க. ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ விடுவதே தர்மம் அப்படின்னு சொன்னது யாருன்னா ராணி மங்கம்மாள் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. மங்கம்மாள் அவர்கள் என்ன லைன் சொன்னாங்க, அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பர் அவர்கள் என்ன லைன் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது கிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறில் திருவாங்கூர் போரில் ரவிவர்மாவை தோற்கடிச்சாங்க. சரிங்களா? கேட்கலாம், ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல எந்த போர்ல ரவிவர்மாவை தோற்கடிச்சாங்க அப்படின்னு கேட்கலாம். திரு திருவிதாங்கூர் போர்ல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரவிவர்மாவை தோற்கடிச்சிருப்பாங்க. சரிங்களா? கன்னியாகுமரிக்கும் கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சாலை ராணி மங்கம்மாள் சாலை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள சாலை. சரிங்களா? கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இருக்க சாலையை இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ராணி மங்கம்மாள் சாலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறதா வந்து சொல்றாங்க. சரிங்களா? என்னென்ன இவங்க வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, மங்கம்மாள் மத்திய சந்தை, மதுரை கல்லூரி, உயர்நிலை பள்ளி கட்டடம், அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவரின் பழைய அலுவலகம், அன்னச்சத்திரம், புதிய சாலைகள், இந்த மாதிரி பலவற்றை உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி இப்போ ஒரு ரீகால் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன், அவங்களோட தளபதி யாருன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவரோட ஹஸ்பண்ட் யார் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அவங்களோட பையன் நேம் என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரி, இது மூணும் பார்த்தோம். அடுத்தது ஒரு லைன் பார்த்தோம். அரசாட்சி வந்து நம்ம அடக்கத்தோடும் தந்திரத்தோடும் வந்து ஆளணும். எதிரியை வந்து எதிர்கொள்ள எப்பயும் நம்ம ஆயுத நிலையில வந்து இருக்கக்கூடாது, பொறுமையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ராணி மங்கம்மாள் ஒரு லைன் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அடுத்தது என்ன சொல்லியிருப்பாங்க, நாட்டையாளும் பொறுப்புக்கு நம்ம வந்துட்டோம்னா அங்கே இருக்க குழந்தைங்க எல்லாமே நம்ம குழந்தைங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது மூணாவதா யார் சொல்லியிருப்பாங்க, அவங்களோட பையன். நீங்கள் அப்படியே ஸ்கேன் பண்ணிக்கணும் நான் சொல்கிறத. ஓ, அடுத்தது ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேர் சொன்னாங்க. அடுத்தது நேர்மை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க, அவங்களோட பையன் கிருஷ்ண முத்து வீரப்பன் வந்து சொல்லியிருப்பாரு. ஒவ்வொருவரும் தான் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ விடுவதாம், அவங்களோட சமயத்தை அவங்க வந்து பின்பற்றி வாழணும் அப்படின்னு சொன்னது யாரு, ராணி மங்கம்மாள் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? திருவிதாங்கூர் போர் எப்போ நடக்குது, ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல ரவிவர்மாவை தோற்கடிச்சிருப்பாங்க. சரி, கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே இருக்க சாலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ராணி மங்கம்மாள் சாலை என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அவங்க நிறைய இதை வந்து உருவாக்குனாங்க. என்னென்ன, மங்கம்மாள் மத்திய சந்தை, மதுரை கல்லூரி, உயர்நிலை பள்ளி கட்டடம், அடுத்தது ராமநாதபுரம் மாவட்ட, இந்த மாதிரி நிறைய வந்து உருவாக்கியிருக்காங்க. சரி, இது இப்போ இதில் ஓரளவுக்கு டேட்டாஸ் வந்து கவர் ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம ஸ்கூல் புக்கில் ஓல்டு புக்கில் நமக்கு வந்து ராணி மங்கம்மாள் அவர்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாமா? பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பதினோரு கொஸ்டின் பார்த்தோம்னா ஈஸியாக டக்கு டக்குன்னு பார்த்தோன்னே கொஸ்டின் நம்ம ஆன்சர் டிக் பண்ணிட்டு போயிடலாம். சரி வாங்க பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு நமக்கு ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஓல்டு புக்கில் உரைநடையில் நான் ராணி மங்கம்மாள் அவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதுலேயும் அதே பாயிண்ட் தான் இருக்கும். அது இல்லாத இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் நம்ம இப்படி படிச்சுக்கலாம். அதே தான் மதுரை ஆண்டு வந்த சொக்கநாத நாயக்கரோட மனைவி யார் அப்படின்னா ராணி மங்கம்மாள் அவர்கள். அவங்களோட தளபதி நரசையப்பன். அவங்களோட மகனோட பேர் கொடுத்துருக்காங்க அரங்க கிருட்டின முத்து வீரப்பன். சரிங்களா? அதே மாதிரி அவங்க சொன்ன லைன்ஸ் பாருங்க, நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா? அரசாட்சியை அடக்கத்தோடும் தந்திரத்தோடும் வந்து நம்ம நோக்கணும். முன்கோபம் அதன் விளைவு அரசியல ஒருபோதும் வெற்றியை தராது. சரிங்களா? ராணி மங்கம்மாள் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, நாட்டை ஆளும் பொறுப்புக்கு வந்து விட்டா நம்ம என்ன பண்ணணும்? எல்லாரையும் தன்னோட குழந்தைகளா எண்ணி அன்பு செலுத்தணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. முத்து வீரப்பன் லைன் சொல்லியிருப்பாரு. என்ன லைனு? நேர்மையை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் வந்து எதுவுமே இல்லை. அடுத்தது ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல போர் வந்து நடந்திருக்கும், அதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி எப்பப்பா போர் நடந்துச்சு? ஆயிரத்தி அறுநூத்தி சாரிப்பா தொண்ணூத்தி ஆறுல தான் திருவிதாங்கூர்ல ரவிவர்மாவை தோற்கடிச்சாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இங்க ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல மதுரையை ஆட்சி செஞ்சவர் யார் அப்படின்னா விஜயரங்க சொக்கநாதர். ஓகேங்களா? மங்கம்மாளோட பேரன். சரிங்களா? மங்கம்மாளோட பேரன். இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ராணி மங்கம்மாள் காலத்துல காவிரி குறுக்கே யார் வந்து அணை கட்டினாங்க அப்படின்னு கேட்பாங்க. மைசூர் மன்னர் சிக்கதேவராயர். ராணி மங்கம்மாள் ஆட்சி காலத்துல காவிரியின் குறுக்கே அணை கட்டியவர் யார் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மைசூர் மன்னர் சிக்கதேவராயன். அடுத்து இந்த தான் நம்ம பார்த்தோம், அவங்க க சமயத்தை அவங்க வந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லி ராணி மங்கம்மாள் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? மங்கம்மாள் விடுவித்த சமய பாதிரியார் யாரு? ஓகேங்களா? மங்கம்மாள் வந்து யாரை விடுவிச்சாங்க? அந்த சமய பாதிரியார் யார் அப்படின்னா மெல்லோ அவர்கள். ஓகேங்களா? ராணி மங்கம்மாள் வந்து தமது அரசவைக்கு வரவேற்று விருந்தோம்பியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு போஷத்தை வந்து அவங்க அரசவைக்கு வந்தாங்க, அவங்கள வந்து வரவேற்று விருந்தோம்பியிருப்பாங்க. இங்க பார்த்தோம் கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இருக்க சாலை வந்து என்ன சொன்னாங்கன்னா ராணி மங்கம்மாள் சாலை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல இருக்கிறதே தான் இதுலயும் இருக்கு. சரிங்களா? இதுல நம்ம பார்த்தோம் ராணி மங்கம்மாள் வந்து என்னென்ன கட்டினாங்கன்னு. மத்திய சந்தை, மதுரை கல்லூரி, உயர்நிலை பள்ளி கட்டடம், ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சி தலைவரின் பழைய அலுவலகம் சொல்லிட்டு. மதுரையில ஊஞ்சல் திருவிழா நடைபெற ஏற்பாடு செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராணி மங்கம்மாள் அவர்கள் தான். சரிங்களா? இதில் நம்ம ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்தோம், அது மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ராணி மங்கம்மாள் காலத்துல காவிரியின் குறுக்கே அணை கட்டினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைசூர் மன்னர் சிக்கதேவராயர். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல மதுரை ஆட்சி செஞ்சவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களா மங்கம்மாளோட பேரன் விஜயரங்க சொக்கநாதர். சரிங்களா? அடுத்தது இன்னொன்று என்ன பார்த்தோம், மங்கம்மாள் விடுவித்த சமய பாதிரியார் யார் அப்படின்னா மெல்லோன்னு பார்த்தோம். அவங்க அரசவைக்கு வராங்க, அவங்க வர வந் வந்தவங்கள வரவேற்றது அவங்க பேர் என்ன அப்படின்னா குரு போஷத். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் நிறைய வளவலன்னு கொடுத்துருப்பாங்க, படிச்சிங்கன்னா ஒன்றுமே புரியாது, அதனால தான் ஷார்ட்டாக இந்த மாதிரி கொடுத்தேன். சரி, ஓகேப்பா, நம்ம அந்த பதினோரு கேள்விகள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என்று புகழப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாள் தான். நம்ம ஜான்சி ராணி வேலுநாச்சியாரை கன்ஃபியூஸ் ஆகும், சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என்ற புகழை பெற்றவர் ஜான்சி ராணின்னு போட்டக்கூடாது, வேலுநாச்சியார்னு போட்டக்கூடாது. நல்லா பார்த்துக்கோங்க, ராணி மங்கம்மாள். எதுக்காக ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம்? இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகும் ஆப்ஷன் பார்த்தோன்னே, அதுக்காக தான், சரிங்களா? அடுத்தது, எந்த ரெண்டு ஊருக்கும் நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என்று அழைக்கப்படுகிறது? நம்ம பார்த்தோமா? எந்த ரெண்டு ஊரு? கன்னியாகுமரி டு மதுரைக்கு இருக்க சாலை தான் என்னது? ராணி மங்கம்மாள் சாலை. அடுத்தது இந்த லைன் பாருங்க. ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ விடுவதே தருமம் அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்க? ராணி மங்கம்மாள் அவர்கள் தான் சொன்னாங்க, சரிங்களா? அவங்களோட சமயத்தை அவங்க பின்பற்றி வாழட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து தர்மம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருப்பாங்க. நான் சொல்லும் போது உங்களுக்கு லைன்ஸ்ல அப்படியே ஞாபகம் வரணும், சரிங்களா? அடுத்தது பாருங்க, ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னச்சத்திரம் உள்ள இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில வந்திருக்கு. அவங்க ஒரு அன்னச்சத்திரம் வந்து கட்டியிருப்பாங்க. அந்த இடம் வந்து எங்க இருக்கு அப்படின்னா மதுரை, சரிங்களா? அடுத்தது, நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண்ணரசி. இவங்க என்ன மரபு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராணி மங்கம்மாள் வந்து நாயக்கர் மரபு, சரிங்களா? நாயக்கர் மரபுல முடிசூட்டி கொண்ட முதல் பெண்ணரசி அப்படின்னாலே ராணி மங்கம்மாள் அவர்கள் தான் வந்து வருவாங்க. அடுத்தது பொருந்தாத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாருங்க, ராணி மங்கம்மாளோட கணவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொக்கநாத நாயக்கர், சரிங்களா? அடிக்கடி சொன்னேன், யாருன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ராணி மங்கம்மாளோட மகன் வந்து முத்து வீரப்பன், சரிங்களா? அடுத்தது ராணி மங்கம்மாளோட மருமகள், மருமகள்லாம் நம்ம படிக்கவே இல்லை, கமலாம்பிகைன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ராணி மங்கம்மாளோட பேரன் வந்து பார்த்தோம் விஜயரங்கநாத சொக்கநாதன், சரிங்களா? அப்ப இதுல பொருந்தாது என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி வந்து வராது, ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா, அந்த சமயத்தை சொல்லி சொல்லி சொல்றாங்க. அவங்க வந்து அவங்க நினைச்ச மாதிரி வாழ விடுங்க அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ராணி மங்கம்மாள் அவர்கள் தான், சரிங்களா? அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டின், மங்கம்மாள் அன்னச்சத்திரம் கட்டிய இடம் எங்க இருக்கு அப்படின்னா மதுரையில தான் இருக்கு, சரிங்களா? அன்னச்சத்திரம் எங்க கட்டியிருப்பாங்க? மதுரையில வந்து கட்டியிருப்பாங்க. அடுத்தது பொருந்தாததை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ராணி மங்கம்மாள் தன் ஆட்சி காலத்தில் தன் படைத்தளபதி நரசையப்பன் தலைமையில என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா முகலாயரோடு போரிட்டு வெற்றி பெற்றிருப்பாங்க. யாரோடு? இது வந்து நைன்த்து நீங்க ஓல்டு புக்கு, அந்த புக்கில் ஃபுல்லாக ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இது பாருங்க. நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் தான் சொல்லியிருப்பேன், சரிங்களா? அந்த புக்கை ஃபுல்லாக அவங்க என்ன போர் பண்ணாங்க அப்படின்னு படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டிங்கனாலும் இது ஈஸியாக இருக்கும் ஒரு சில கொஷின்ஸ்லாம், சரிங்களா? இதெல்லாம் நமக்கு தெரியல பாருங்க. ராணி மங்கம்மாள் தன் ஆட்சி காலத்தின் தன் படைத்தளபதி நரசியப்பன் தலை, அவங்களோட படைத்தளபதி நரசியப்பன் தெரியும், சரிங்களா? என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முகலாயரோடு போரிட்டு வெற்றி பெற்றாங்க. யார் கூட போர் பண்ணாங்க அப்படின்றதுல நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் தான் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அடுத்தது பாருங்க, கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே நெடுஞ்சாலை பெயர். கன்னியாகுமரிக்கு மதுரை அடிக்கடி சொன்ன அந்த சாலையோட பேர் என்ன அப்படின்னா ராணி மங்கம்மாள் சாலை சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த சாலை பேர் என்ன? ராணி மங்கம்மாள் சாலை, சரிங்களா? மறக்கவே கூடாது. பாருங்க, நான் சொன்ன அந்த பத்து பத்து பாயிண்ட் பத்து பாயிண்ட் சொல்லியிருப்பேன். அந்த பத்து பாயிண்ட் அந்த சமயம், அதுக்கப்புறம் தர்மம், அதுக்கப்புறம் அந்த சாலை பேர் என்ன, அவங்களோட தளபதி பேர் என்ன, இதே தான் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. ஒரு யாரோட போரிட்டு வெற்றி பெற்றாங்க அப்படின்னா முகலாயரோடு போரிட்டு வெற்றி பெற்றாங்க. அந்த ஒரு பாயிண்ட் வந்து நம்ம இப்போ பார்த்தோம். சரிங்களா? அடுத்தது முத்து வீரப்பன் ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம்? ஏழு வருஷம். முத்து வீரப்பன் அவர்களோட ஆட்சி காலம் எத்தனை வருஷம்ப்பா? ஏழு வருஷம். சரிங்களா? மறக்கவே கூடாது. முத்து வீரப்பன் அவர்களோட ஆட்சி காலம் ஏழு வருஷம். முத்து வீரப்பன் யாருப்பா? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. முத்து வீரப்பன் யார் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேப்பா. இப்போ உங்களுக்கு நம்ம ஸ்கூல் புக் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்ததுனால எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கான கேள்வி வந்து நான் சொல்கிறேன், தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா? ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு யா இந்த போரில் வந்து ஒரு போர் வந்து நடந்திருக்கும். இந்த போரில் யாரை தோற்கடிச்சாங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வேற என்ன கொஷின் கேட்கலாம்? ஆ மங்கம்மாள் வந்து விடுவித்த சமய பாதிரியார் யாரு? ஓகேங்களா? அவங்க விடுவிச்சாங்கல்ல, அவங்க விடுவித்த சமய பாதிரியார் யாரு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ், இந்த ரெண்டு கொஷின்ஸ் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூப்பா. Thanks for வாட்சிங்.